ஒரு உண்மை சம்பவம் இது வந்து நடந்தது. என்னோட 20 வருஷத்துக்கு 22, 23 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம். இது உண்மையான விஷயம். சிவபெருமான் அழைத்தாதான் போக முடியும். இது உண்மையான சம்பவம். இது நடந்தது. நான் வந்து 18 வயசில் வந்து அதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப ஈடுபாடு கிடையாது. கோயில் போவேன். எங்கள் வீடு பக்கத்தில் இந்த காளிகாம்பாள் கோயில் பேக் சைடு வெங்கடமேஸ்வரர் வீடு. நான் அடிக்கடி கோயில் போயிட்டு வருவேன். அப்போ பெருசாக ஈடுபாடு கிடையாது. போவோம் கோயில் எங்கள் அப்பா கூட போவேன் வருவேன்னு சொல்லிட்டு. எங்கள் அப்பா வந்து பெருமாள் பக்தர், ராமானுஜரோட தீவிர பக்தர் எங்கள் அப்பா வந்து. அப்போ வந்து ஜப்பானிய டைம் வந்து நாங்கள் வந்து நான் வந்து இந்த ராமானுஜர் ரொம்ப தீவிர பக்தர். மாதம் மாதம் ராமானுஜரை போய் தரிசனம் பண்ணிட்டு வருவார். எப்பவுமே ஒரு பெருமாளோட திருப்பதிக்கு வருஷத்துக்கு ஒரு 3 வாட்டி எங்கள் அப்பா போவார். அடிக்கடி போவார் எங்கள் அப்பா. எங்கள் அப்பா ரொம்ப பெருமாளோட இப்போவும் மந்திரம், இப்போ கூட 88 வயசாச்சு. இப்போ நாராயணா கோவிந்தா அப்படி தான் சொல்லிகிட்டே இருப்பார். என்னாச்சு ஒரு சம்பவம் வந்து, நான் வந்து இந்த பிரதோஷம் காலங்கள் போயிட்டு இருந்தேன். மல்லிகேஸ்வரர் கோயில், திருவண்ணாமலை அது மாதிரி போயிட்டு இருக்கப்போ ஒரு நாள் நைட்டு வந்து சனி பிரதோஷம் வந்துடுச்சு. வந்தவுடனே சனி பிரதோஷம் நாளைக்கு வரதுக்கு முன்னாடி எங்கே போகலாம் அப்படின்னு திருவிழப்போ நைட்டு தூங்கிட்டு இருந்தேன். திடீர்னு வந்து என்னை வந்து சுருட்டப்பள்ளியில் வந்து பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு அசுருதி மாதிரி கேட்டுது. என்னடா அது சுருட்டப்பள்ளியா? நான் கேள்விப்பட்டிருக்கேன் சுருட்டப்பள்ளி. என் ஃப்ரெண்டு கூட சொல்லியிருக்கார் பாலாஜின்னு சொல்லிட்டு. அவருக்கு அவர் தெரியும், அவர் கூட சப்ஸ்கிரைப் தான், அவர் கூட போயிருப்பார். அதுக்கப்புறம் நாங்கள் நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட போயிட்டு வந்தோம் சுருட்டப்பள்ளிக்கு. நான் அப்போ ஃபஸ்ட் டைம் யாரும் போகல. என்னடா அது இது சுருட்டப்பள்ளிக்கு அப்படின்னு மனசில் உள்ள ஆழ் மனசில் சொல்லுதுன்னு சொல்லிட்டு சரி ஓகே இங்கே சனி பிரதோஷம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். ஈவினிங்கு பிரதோஷத்துக்கு போய் பார்க்கலான்னு கிளம்பிட்டேன். எப்படி போகிறதுன்னு தெரியல எனக்கு, ஃபஸ்ட் டைம் போகிறதுனால. சரி இங்கேருந்து நான் வந்து அப்போ வந்து சுருட்டப்பள்ளி போகணுன்னா கோயம்பேடு கிடையாது. அப்போ வந்து இந்த கருவாட்டு மண்டி மூலக்கொத்தரத்துலேருந்து தான் பஸ்ஸு. அப்போது மூலக்கொத்தரத்துக்கு போயிட்டு அங்கேருந்து பஸ்ஸு ஏறி நம்ம வந்து வையா இதுக்கு போகணும், கும்மிடிப்பூண்டி வழியாக அப்படி போயிட்டு இந்த சுருட்டப்பள்ளிக்கு டேரெக்டாக பஸ் இருக்குது. பிரதோஷத்து அன்னைக்கு மட்டும் அன்றைக்கி பஸ்ஸு, சிறப்பு பஸ்ஸு விட்டுருந்தாங்க போல இருக்குது. அதில் ஏறிட்டேன். ஏறினவே செம கூட்டம், நிற்கவே இடம் இல்லை. அது மாதிரி நான் இப்போ அந்த இதில் ஸ்டெப்பில் உட்காந்துட்டேன். நான் சிவ மந்திரத்தை சொல்லிகிட்டே இருக்கேன். நம சிவாய வாழ்க, நாதன்தான் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சி நீங்காதான் வாழ்க, கோக்கழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமாகி நின்ற அன்னியப்பன் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்கன்னு மந்திரத்தை சொல்கிறேன். புல்லாய் புருவாய் புரு மந்திரத்தை சொல்லிகிட்டே இருக்கேன். அவரோட மந்திரத்தை சொல்லிகிட்டே போகிறேன். போகிறப்போ வந்து ஒரு எக்ஸ்ட்ரீமாக ஒரு நான் வந்து ஒரு ஃபீல் பண்ணுறேன். உள்ள வைப்ரேஷன்ஸு ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கேன். அந்த இன்னர் வைப்ரேஷன்ஸு நல்லா டீப்பாக இருக்கும்.
போகிற வழியில போயிட்டு சுருட்டப்பள்ளி இறங்குறேன். நம்ப மாட்டீங்க, கிட்டத்தட்ட மோர் தென் ஒரு 25,000 பீப்புள்ஸ் அங்கே அப்படியே க்ரௌடு நிற்கிது. உள்ள என்ட்ரன்ஸே இல்லை. பஸ்ஸு கிட்டத்தட்ட ஒரு கிட்ட ஒரு 1 கிலோமீட்டருக்கு முன்னாடி ஸ்டாப் பண்ணிட்டான். நடந்து போகிறேன். அப்போ நான் ரொம்ப சின்ன பையன். அப்போ வந்து சொல்கிறாங்க, உள்ளே போயெல்லாம் பார்க்கலாம் முடியாதுப்பா, தரிசனம் பண்ணோன்னா ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கணும்ப்பா, ஸ்பெஷல் பர்மிஷன் இல்லாமல் பார்க்க முடியாது அப்படின்ற. என்னடா நம்ம வேறு எங்கேனாச்சும் இந்த திருவண்ணாமலையை போயிருப்போம், மலையாவது சுற்றிட்டாவது வந்திருக்கலாம். நம்ம என்னடா தேவையில்லாமல் இங்கே வந்து நின்று சாமி தரிசனம் பார்க்க முடியல, இங்கேயே நிற்குது கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு. சரி போ, இது நம்ம நினச்சி போல. அவர் கூப்பிட்டாரு, அவரே கூப்பிட்டார். நான் வந்து உள்ளது அப்பயே நான் கடவுளை வந்து நம்ப ஆரம்பிச்சிட்டேன். எல்லாம் அவரோட செயல், எதுவுமே நம்மளோட கிடையாது. நம்ம தான் எல்லாம் செய்கிறோன்னு நினச்சி செஞ்சால் அதோட முட்டாள்தனம் கிடையாது. ஒவ்வொரு செயலும் அவரோடது பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு நீங்கள் இயற்கையை நேசிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கனெக்டிவிட்டி இருக்கும். ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் கனெக்டிவிட்டி இருக்குது. இது எப்படி நடந்தது அந்த சிரிப்பாக இருக்கும். அது அடுத்தது நடக்க போகிற விஷயமும் கூட ஒரு கனெக்டிவிட்டியாக இருக்கும். அது நான் ஏற்கனவே ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன். சாமி ஸ்ரீ ராமச்சந்திரா மிஷனில் வந்து ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் நல்லது நினைக்க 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 நல்லது, நீங்கள் நல்லது பற்றியும் நினைக்க நினைப்ப உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கிறதுக்கு கனெக்டிவிட்டி ஆகுமா. இது வந்து மகாபாரதத்தில் ஒரு சொற்பொழிவில் நான் வந்து ஸ்ரீ ராமச்சந்திரா மிஷனில் வந்து சொற்பொழிவாற்றுற ஒரு குரு. நான் எத்திச்சே போகிறப்போ ஒரு கொஞ்சம் தான் கேட்டேன், கிட்டத்தட்ட ஒரு 20 மினிட்ஸ் கேட்டேன். அப்போது இந்த இது வந்து என் வாழ்க்கையே ரொம்ப மாற்றிருச்சு. இதெல்லாம் நடக்குது. அதுக்கப்புறம் தான் வந்து நான் போகிறேன். அப்போ சுருட்டு பள்ளியில் கிட்ட செம்ம ஜனம், என்னால் ஒன்றும் முடியல. என்னடா இது இவ்வளோ தூரம் சொல்லிட்டு ஒரு டீயை சாப்பிட்டுட்டு போய் பார்க்குறதா ரிட்டன் போகிறதா ஒன்றுமே தெரில, உட்காந்துட்டே இருக்கேன். சரி வந்தது வந்தோம், வாசல்படி போயிட்டு நின்று இங்கேருந்து கையெடுத்து கும்பிட்டு ஓ நமச்சிவாயா வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டன் பஸ் ஏறி போயிடலான்னு போகிறேன். நீங்கள் நம்ப மாட்டீங்க, நடந்து போயின்னு இருக்கேன். ஒரு பேட்ச் கீழே இருக்குது. இது ரவுண்டாக ஒரு ஃபிகர் போட்டு உள்ளே வந்து சனி பிரதோஷிக்கு ப்ரெஷர் பர்மி அந்த இது சிறப்புன்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. இது என்னடா பேட்ச் எடுத்து குத்துனங்க. குத்துனா நேராக போயிட்டே இருக்கேன். உள்ளே அலோவ் பண்ணுறாங்க, போங்க போங்கன்றாங்க. ஒரே அதிசயம் எனக்கு, எப்படிடா அது நடக்குதுன்னு. உள்ளே போனால் நந்தி பெருமான் உட்கார, நந்தி பெருமான் கிட்ட அந்த ஒரு பூஜை நடக்குது. அப்போது நான் கிட்ட போய் கூச்சண்டி கூச்சண்டின்றாங்க. நான் உட்காந்துட்டேன். நான் என்னடா அது ஒரு அதிசயமான அதிசயம் நடக்குது. நான் அப்போ சிவபெருமானை பார்த்ததே இல்லை, அதிசயமான அதிசயம் நடக்குது. நான் போய் உட்காந்துட்டேன். உட்காந்தா மந்திரங்கள் ஓத எல்லாம் வந்து நமச்சிவாய பாடல் வந்து சிவபெருமானை வேண்டி பாடிட்டே இருக்காங்க. மெய் மறந்து இருக்கான். அப்படியே டிவன் எனர்ஜி அப்படியே ஒரு மாதிரி மிராக்கிளாக இருக்குது. என்னடா அது இப்படி ஒரு சக்தி இங்கே இருக்குது, நான் உணர்ந்ததே இல்லை இது வரைக்கும். ஒரு அவ்வளோ ஒரு சின்ன வயசுலலாம் அவ்வளோலாம் நமக்கு வந்து தெரியாது ஏன்னா இது டிவனு. ஒரு மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஏதோ பண்ணுது எனக்கு. இப்போ ஃபீல் பண்ணுற மாதிரிலாம் அப்போல்லாம் வந்து இல்லை, ஏதோ ஒரு ஃபீல் ஆகுது, ஏதோ ஒரு ஃபீல் ஆகுது, ஏதோ நடக்குது உள்ளே, ஏதோ கடவுள் நம்மளை தேர்ந்தெடுத்து இருக்காரு. சரி அந்த வழியில் பாதையில் போவோம்னு சொல்லிட்டு நான் பாட்டு போயிட்டு இருக்கேன். அப்போ பூஜை புனஸ்காரம் நடக்குது. அந்த பேட்ச் எல்லாம் பார்த்துட்டு ஏன் பாபு கூச்சோ கூச்சோ அப்படின்னா சரி உட்காந்துட்டேன். உட்காந்துட்டு அதுக்கப்புறம் போனால் கையில் பூ அந்த பூஜைலாம் முடிஞ்சு அங்கே இருப்பேன்னா பூஜை அந்த இதெல்லாம் கொடுத்துட்டு தட்டை போய் தட்டுறாவா அப்படின்னு தெலுங்குல எதுவும் சொன்னாங்க. நான் என்னடா எப்படி அப்போ சொன்னாங்க. சரி போனால் பெருமாள் படுத்துட்டு இருக்கு. நான் இது வரைக்கும் லைஃப்பில் பார்த்ததே இல்லை. ஃபஸ்ட் டைமு சுருட்டப்பள்ளியில் தான் பெருமாள் வந்து அந்த ஸ்ரீரங்கத்தில் இருக்க மாதிரி படுத்துட்டு இருப்பார். அப்போ என்னடா அது சிவபெருமானா இது அப்படி டவுட்டு. அப்படியே படுத்துட்டு இருக்காரு. ஆஹா, நல்ல தரிசனம், சூப்பர் தரிசனம். அதாவது நான் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, சிவனடியார் ஒருத்தர் சொன்னார், அவர் கூப்பிடாம போக முடியாது. இது உண்மையான வார்த்தை, இது சத்திய வார்த்தை, இது உண்மைய சத்தியம். அவர் கூப்பிடாம போக முடியாது. நான் இது வரைக்கும் திருவண்ணாமலைக்கு 120 வாட்டி போயிருக்கேன். அதுக்கப்புறம் இது வரைக்கும் நான் போகல, அவர் பர்மிஷன் கிடைக்கல. அவர் கூப்பிட்டா தான் போக முடியும். நானும் ரொம்ப ட்ரை பண்ணுறேன். போனால் ஒரு வாட்டி என் ஒய்ஃப் கூட அடிக்கடி திருவண்ணாமலை கூப்பிட்டு போங்க, அவர் ஒரு வாட்டி கூட போனதே இல்லை. கூப்பிட்டு போங்க கூப்பிட்டு போங்கன்ற தெரியல, பர்மிஷன் வரல. பர்மிஷன் வந்தால் தானே போய் போக முடியும். பர்மிஷன் இல்லாமல் ஏற்கனவே இங்கே தெத்தி விட்டாங்க. கர்மாவினை கழியாமல் இங்கே மௌனம் இந்த சைடில் தலை வச்சு படக்கூடாதுன்ட்டாங்க. நான் திருவண்ணாமலைக்கு போனேன். அங்கேருந்து ஒரு சித்தரை பார்த்தேன். மலையிலேருந்து இறங்கி வந்தார் ஒரு சித்தர். ஐயா இது மாதிரி கேட்டார், ஓடி போய்ட்றா, கர்மவினை கழியாமல் இங்கே வர முடியாது, உனக்கு ஒரு ரசீது கேட்கும், அதுக்கப்புறம் வந்து சேர்றா, அது வரைக்கும் நீ வந்து கர்மவினை இது பண்ணாமல் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ரைட்டு விட்டேன். அப்போ வந்து நல்ல ஒரு எனக்கு வந்து சுருட்டப்பள்ளியில் எக்ஸ்ட்ராம்லி அந்த சாமி தரிசனம் வந்து படுத்துட்டு இருக்கார், சயனத்தில் படுத்துட்டு இருக்கார் சிவபெருமான். அருமையாக இருந்தது அன்னைக்கு தரிசனம், அருமையாக இருந்தது. பார்த்துட்டு வரேன். பார்த்துட்டு வந்துட்டு அங்கே ஒரு திருப்பி ஒரு டீயை சாப்பிட்டு அங்கேயே கொடுக்குறாங்க, பிரசாதம்லாம் கொடுத்தாங்க எனக்கு. அது எப்படி நான் இது கிடச்சது ஒன்றுமே தெரியல எனக்கு. ஒரே ஒரு அதிசயம்னா அதிசயம். அவர் சுருட்டப்பள்ளி பெருமான்னு கூப்பிட்டாரு. அவர் கூப்பிடாமலாம் போக முடியாது. சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் நீ போய் அப்படி இப்படிலாம் பண்ண முடியாது, அவர் கூப்பிட்டா தான் போக முடியும். போயிட்டு நல்ல தரிசனம், பிரமாதமான தரிசனம், சுற்றி பார்த்துட்டு எல்லாம் வந்துட்டேன். இப்போ லாஸ்ட்டாக ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி போயிட்டேன். இப்போ வேறு மாதிரி ஆயிடுச்சு கோயில். அந்த கம்பிலாம் போட்டு திருப்பதி தேவஸ்தானம் மாதிரி எப்படி பண்ணுறாங்களோ அது மாதிரி பண்ணுறாங்க. அப்போ எதுவுமே கிடையாது, சும்மா அப்போ காடு மாதிரி ஜோஜோன்னு இருக்குது. 25,000 பேர் அந்த அந்த இடத்துல அப்படியே குமிஞ்சு ஒரு இடத்துல நிற்கிறாங்க. எல்லாம் பாதி தெலுங்குக்காரங்க, கொஞ்சம் தமிழ்காரங்க, கொஞ்சம் பேர் அந்த இது இருக்குது, எல்லாமே கலந்து நிற்கிறாங்க. தெலுங்கு பேசுகிறவங்க தான் நிறைய பேர். ஏன்னா அந்த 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 பார்டர் அது ஆக்சுவலி இது. அதனால் உண்மையாக நம்ப மாட்டீங்க, எங்கே கிடச்சிதுன்னு தெரில. அது எடுத்து மாட்டினேங்க. அவ்வளோ செக்யூரிட்டி தான். ஓ போப்பா போப்பா போவாங்கன்னு உள்ளே அனுப்புகிறான். உள்ளே போய் உட்காந்து அந்த அந்த ஒரு குறிப்பிட்ட டைம் இருக்கும் பிரதோஷ வேலை. அந்த பிரதோஷ வேலையில் ஒரு எனர்ஜி ப்ராசஸ் ஆகுது. அந்த ப்ராசஸ் வந்து நீங்கள் ரிசீவ் பண்ண கற்றுக்கிட்டாவே பெரிய இதாகும். அது சூட்சமமானது. அது நீங்கள் கற்றுக்குங்க. கற்றுட்டிங்கன்னா நல்லது. அவர் பர்மிஷன் இல்லாமல் கண்டிப்பாக வந்து நீங்கள் அவரை போய் தரிசனமே பண்ண முடியாது. சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் அது பர்மிஷன். சம தரிசனம் முடிஞ்சு ரொம்ப ஆத்ம திருப்தி. அப்போ தான் வந்து நான் உணர்ந்தேன் ஆத்ம திருப்தி. அந்த பிரதோஷ வேலையில் ஒரு எனர்ஜி பாஸ் ஆகுது ஒரு குறிப்பிட்ட பீரியடில். நீங்கள் உங்களுக்கு சனி தசை, இது அஷ்டம சனி, ஜென்ம சனி, அந்த மாதிரி பீரியடில் இந்த சனி பிரதோஷத்துக்கு போயிட்டு நீங்கள் அந்த குறிப்பிட்ட நைட்டில் அமைதியாக 20 நிமிஷம் அமைதியாக உட்காந்தா எனர்ஜியை நீங்கள் ரிசீவ் பண்ணலாம். நீங்கள் ஆழ்ந்த இதயத்தை கவனிக்கணும். இதயத்தில் கவனிச்சிங்கன்னா அந்த எனர்ஜி ஃபுல்லாக இறங்கும். நீங்கள் வேறு எங்கேயும் பண்ண இதயத்தில் கவனிக்கணும். கவனிச்சிங்கன்னா அந்த எனர்ஜி அப்படியே உள்ள காஸ்மிக் எனர்ஜி மாதிரி அது ஒரு வேறு டைப் எனர்ஜி, அது உள்ளே என்ன இறங்குது. அது ரியல். நீங்கள் அதை ஃபீல் பண்ணி கமெண்ட்டில் போடுங்க. அப்போ சாமி தரிசனம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவர் வந்து வந்து அசுரதி மாதிரி நைட்டு கனவுல இது மாதிரி கூப்பிட்டார் அப்படின்னு. அப்போது பஸ்ஸு வந்து நீங்கள் நான் கொஞ்சம் தூரம் நடந்து போய் டீ சாப்பிட்டேன். டீ சாப்பிட்டு பஸ்ஸு வந்து அப்படி திரும்பி டேர்ன் பண்ண வருது. டேர்ன் பண்ண உடனே நான் நிற்கிறேன், என் பக்கத்தில் வந்து பஸ்ஸு நிற்கிது. அப்படியே ஏறி உட்கார்றேன். டீ சாப்பிட்டுட்டு நிற்கிறேன். பஸ் வந்து ரிட்டன் போகிறதுக்கு இப்படி வருது, வந்து காலி எம்டியாக வருது. ஏறி உட்காந்தா கரெக்டாக வீடு வந்து சேர்ந்தேன். ரொம்ப அற்புதமான விஷயம் அது வந்து பிரமாதமாக இருந்தது. வாழ்க்கையில் சிவபெருமான் கூப்பிடாம போக முடியாது. இது உண்மை, இது சத்தியம். எல்லாருக்கும் வணக்கம். என் குருநாதரோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் இருக்குது.